கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அந்த ஏழரை சனியின் முடிவு காலகட்டத்துல உங்களுக்கு வக்ரகதி அடைகிறார். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். உங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம சனியாக இருக்கும்போது கொடுத்த தொந்தரவுகளை விட இப்போ கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். அதனால இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கும் போது அதிகப்படியான ஏமாற்றங்கள், அதிகப்படியான இழப்புகள்ன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணம். அங்க ரொம்ப இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அந்த இடத்துல ஏதோ ஒரு தவறு நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த உண்மைகள் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் அந்த ஏழரை சனியின் முடிவு காலகட்டத்துல உங்களுக்கு வக்ரகதி அடைகிறார். அதாவது பாத சனியில இருக்கும்போது வக்ரகதி அடையும் போது ஒரு சில நன்மைகள் கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது. ஆனாலும் ஒரு சில இடத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம்ன்றது தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதி அடைகிறாரு. உங்களுடைய ஜென்ம ராசி ஜென்ம சனியாக இருக்கும்போது கொடுத்த தொந்தரவுகளை விட இப்போ கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அந்த அதிகரிப்புல பாத்தீங்கன்னா சில மன தொந்தரவுகள், அதாவது நிறைய இழப்புகள்ன்றது இந்த சனி வக்ர காலகட்டத்துல இருக்கும். இந்த இழப்புகள் ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலேயே சஞ்சரிச்சிட்டு இருக்கிறார். அதனால இந்த ராகுவும் சனியும் சேர்ந்து இயங்க ஆரம்பிக்கும் போது அதிகப்படியான ஏமாற்றங்கள், அதிகப்படியான இழப்புகள்ன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ராசியிலேயே பாத்தீங்கன்னா இந்த கும்பராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த சனி வக்ரகதி அடையும் போது சில ஏமாற்றங்களை கொடுப்பார். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள் தான். ஏன்னா நீங்க இந்த இடத்துல உங்களுடைய மைண்டே பாத்தீங்கன்னா ரொம்ப டோட்டலா சேஞ்ச் ஆக போகுது. நீங்க சில பேரை நம்பி இறங்குவீங்க, அவர்களினுடைய ஏமாற்றம், அவர்களினுடைய ஒரு நம்பிக்கை துரோகம்ன்றது கண்டிப்பாக இந்த காலகட்டம் இருக்கும். அதனால யாரையும் நம்பி நீங்க அவர்களோட டிராவல் பண்ணாதீங்க. கும்பராசி என்பர்கள் டிராவல் பண்ணீங்கன்னா பெருமளவு ஏமாற்றம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். என்னடா மேடம் நெகட்டிவா சொல்றீங்க, நாங்க என்னைக்குதான் வாழ்க்கையில முன்னேறுவோம், அதெல்லாம் கிடையாது. கண்டிப்பா காலச்சக்கரங்கள் உங்களுக்கு சாதகமாக ஒரு நாள் சுழறதான் போகுது. இப்போ இருக்கக்கூடிய கால நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்ல. கும்பராசி என்பர்களுக்கு சாதகமாக இல்ல. அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள் பண்ணிட்டு வராங்க அப்படின்னாலே அதுல ஒரு நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய ஒரு தருணம். அங்க ரொம்ப இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அந்த இடத்துல ஏதோ ஒரு தவறு நடக்குதுன்னு அர்த்தம். அப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த உண்மைகள் வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த சனி ராகுன்ற சேர்க்கை பாத்தீங்கன்னா உண்மைய மறைக்கவே முடியாது. அந்த இடத்துல அந்த உண்மைன்றது, ஏன்னா சனின்றது நீதிமான், ராகுன்றது என்னென்ன இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் செய்யும். இந்த நீதிமானும் அந்த இல்லீகலும் சேரும் போது அந்த சனி இப்ப வக்ரகதியாக ஆகிறார். அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவாரு, அந்த ராகுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய உண்மை தன்மைகள் எல்லாத்தையும் வெளியில கொண்டு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 4.5 மாதங்கள் இருக்கும். யார் யாரெல்லாம் தப்பு செய்யறாங்களோ சில இடத்துல மாட்டிப்பாங்க. அது எந்த காலகட்டம், இந்த மாதிரியான அந்த கோச்சார கிரகங்களின் காலகட்டம் திடீர்னு நல்லாதான் போயிட்டு இருந்தது, ஆனாலும் திடீர்னு நாங்க மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரியாக அந்த மாட்டக்கூடிய நேரங்கள் எல்லாமே இந்த சனி வக்ரகதியாக இருக்கும்போதுதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். கால நேரங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லாட்டிலும் கூட அந்த சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்க போறாரு. உண்மையை வெளியில கொண்டு வந்தாதான் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படின்றது கண்டிப்பா தெரிய வரும். அதை கண்டிப்பா இந்த சனி பகவான் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உணர்த்த போறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது உங்களுக்கு இருக்க வேண்டிய அந்த வருமானங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நீங்க ரொம்ப கராரா இருக்கணும். ஏன்னா தெரிந்த நபர்கள் தானே, நம்ம எப்பனாலும் வாங்கிக்கலாம். ஒரு கடனுக்கே கொடுத்துருக்குறீங்க, ஒரு வட்டிக்கோ கொடுத்துருக்குறீங்க அப்படின்ற பட்சத்துல அந்த வட்டி காசுலாம் இப்ப வரவே வராது. ரொம்ப அசால்ட்டா இருப்பீங்க. நமக்கு தெரிந்த நபர் தானே, நமக்கு தெரிந்த ஒரு உறவினர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அசால்ட்டா இருப்பீங்க. இந்த நேரத்துல இருந்துதான் அவங்க ஏமாற்றக்கூடிய ஒரு நேரமே. அதனால வருமானத்துல எப்போதுமே கராரா இருக்கணும். கராரா இருந்துட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஏமாற்றங்களை சந்திக்க மாட்டீங்க. அதே மாதிரி தொழில் முறையில நீங்க எந்த யாருக்குமே கிரெடிட்ல ப்ராடக்ட்ஸ் கொடுக்க கூடாது. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுலயும் ஏமாற்றங்கள் கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கும். என்ன மேடம் எல்லாத்துலயும் ஏமாற்றம்னா நாங்க எப்படிதான் தொழில் செய்யணும்? எனக்கு ஒரு 3 வருஷமா ஒருத்தன் கிரெடிட்ல கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறேன், அவனுக்கு நான் இப்ப கொடுக்காம இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏதாவது ஒரு சம் பார்ட் அமௌண்ட்டை நீங்க வாங்கிக்கிட்டே வரணும். அவங்க கிட்ட இருந்து இந்த 4 மாசம் ஒரு பேமெண்ட்டையும் நீங்க வாங்காம விட்டுட்டீங்க அப்படின்னா அது மாதிரிலாம் அந்த சனி வக்ரகதி அடையும் போது அந்த வாங்காம இருக்கிறதுக்கு உண்டான எல்லா தன்மைகளையும் உங்களுடைய மைண்டே பாத்தீங்கன்னா பெருமளவு அந்த தொழில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனைகள், வெளியிடத்துல ஏமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா சொத்து சம்பந்தமான சில தேவையில்லாத தொந்தரவுகள், இதெல்லாமே உங்களுக்கு சுத்தி முத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த வருமானத்துல நீங்க ஏமாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்போ ஒரு ரெனோவேஷன் ஒர்க்கே எடுக்கிறீங்க இந்த காலகட்டத்துல அப்படின்னா அவன் உங்களுக்கு பட்ஜெட் கொடுக்கக்கூடிய இன்ஜினியர் பட்ஜெட் கொடுக்கக்கூடிய அமௌண்ட் பாத்தீங்கன்னா 15 லட்சமா இருக்கும். ஆனா அவர்கள் வாங்கக்கூடிய அமௌண்ட் உங்களை மேலும் மேலும் புண்படுத்தி அவர்கள் வாங்கக்கூடிய அமௌண்ட் பாத்தீங்கன்னா அப்படியே டபுள் மடங்கா இருக்கும். அந்த பட்ஜெட்டும் பாத்தீங்கன்னா எகுறும். இதனால நீங்க அந்த சொத்தை ரெனோவேட் பண்றதா இல்ல பாதியில நிப்பாட்டுறதா இந்த மாதிரியாகலாம் தேவையில்லாத ஒரு இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு உங்களுடைய 8ஆம் இடத்தை வக்ரகதியாக பார்வையிடுகிறார் அந்த சனி பகவான். 8ஆம் இடம்ன்றது பாத்தீங்கன்னா நீண்டகால வியாதி, கடன், அடுத்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்குகள், இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். இதை வக்ரகதியாக பார்க்கும்போது ஏற்கனவே வழக்குகள் இருக்கு, கடன் பிரச்சனைகள் இருக்கு, வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இருக்கு, இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம். வியாதிகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். எங்க போனா கிடைக்கும், வேற ஒரு இடத்திற்கு சென்று நீங்க மாற்று மருத்துவம் கிடைக்கும் போது தேடும் போது கண்டிப்பாக அந்த வியாதிகளுக்கு நிவாரணம்ன்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு கிடைக்கும். கடன் எப்படி தீரப்போகுது? திடீர் வருமானத்தின் மூலமாக அந்த சனி வக்ரகதி அடையும் போது கடனுடைய அளவு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டே வரும். இல்ல உங்களுக்கு என்ன பண்ணும், எங்கேயுமே கடன் வாங்க முடியாத அளவுக்கு டைட் பொசிஷனை இந்த சனி வக்ரகதி கொடுக்கும். அப்படி டைட் பொசிஷன் கொடுக்கும் போது நீங்க உங்களுடைய தொழில நல்லா இம்ப்ரூவ் பண்ணி அதன் மூலமாக சின்ன சின்ன வருமானத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த சனி வக்ரகதி இந்த மாதிரியான ஒரு திடீர் ராஜயோகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. பாத சனியாக இருந்து வக்ர சனியாக இருக்கிறார். அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷாலிட்டியை. பாத சனியில ஒரு வக்ர சனி இருக்கும்போது அதிகப்படியான திடீர் ராஜயோகத்தை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். எங்களுக்கு ஏழரை சனியில ஒண்ணுமே பண்ணல, ஆனா இப்பதான் எங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கு அப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் முழு அமைப்புகள் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியாக கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது திடீர் ராஜயோகத்தையும் திடீர் ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு 11ஆம் இடத்தை அந்த சனி வக்ர பார்வையாக பார்க்கிறார். அந்த 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம், மகிழ்ச்சி ஸ்தானம். இது வரைக்கும் ரொம்ப என்ஜாய்மெண்டே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்ச இந்த கும்பராசி என்பர்களுக்கு வேணும்னே, அதாவது சில இடத்துக்கு சுற்றுலா போறது, அடுத்து பாத்தீங்கன்னா காசை விரயமா செலவு பண்றது, இதெல்லாமே மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நம்மளும் என்ஜாய் பண்ணணும், நம்மளும் வீடு வாங்கி போடணும், நம்மளும் ஒரு தொழில் செய்யணும், இந்த மாதிரி எல்லாம் புதுசு புதுசா யோசனைகள் சிந்தனைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த மாதிரியான அமைப்புகள்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. இது தற்காலிகமான ஒரு சூழ்நிலை மட்டுமே, 134 நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து சில விஷயங்களை நீங்க அடாப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய மாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்கும். வேலை வாய்ப்புல நிறைய ஒரு மாற்றங்கள், வேலை சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு கிடைக்கக்கூடிய வெளிநாட்டு வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டங்கள்.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிநாட்டு போனோடனே உடல் தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். யாராவது வெளிநாட்டுக்கு இந்த காலகட்டத்துல போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அங்க உடல் தொந்தரவுகள்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுக்கு உண்டான நெசசரி ஃபர்ஸ்ட் எய்டு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போனீங்கன்னா கண்டிப்பா அதுல எந்த ஒரு பெரிய பாதிப்பும் வராது இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இது உங்களுடைய சுய ஜாதகத்துல திசாபுத்திப்படி உங்களுக்கு சனி பகவான் வக்ரகதியிலேயே இருக்கிறார் சுய ஜாதகத்துல அப்படின்னா அது என்ன பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.